அந்த நடிகர் உடனடியா இந்த சம்பவம் எல்லாம் நடந்து முடிஞ்சோன்னா போயிட்டாரு, அவ்வளவுதான். நீங்க செஞ்ச தப்ப பணத்தை வச்சு நீங்க மறைச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க. அப்போ உங்களுடைய சுயலாபத்துக்காக மக்களினுடைய உயிரை எப்படி வேணாலும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். முப்பத்தொன்பது உயிரை வந்து எப்படியோ காவு வாங்கிட்டீங்க, அது மட்டும் தான் ஒரு நிதர்சனமா தெரியுது. சில மீடியாஸ் எல்லாம் அவர் காலையில எந்திரிச்சு கிளம்புனது போனது வந்தது எல்லாத்தையும் வீடியோவா போட்டு லைவா போட்டு மக்களை அப்படியே ஆஹ் வெறியேத்த வேண்டியது. விஜய பார்க்க வரணும், ஆசைப்பட்டது தப்பா சார்? ஆசைப்பட்டதுதான் நீங்க உயிரையே எடுத்திருக்கீங்களா இன்னைக்கு? நாளைக்கு யாருக்கு என்ன நடந்தாலும் நான் நல்லா இருந்தா போதும்னு சொல்லி இவரு போய் கேரவன்ல சொகுசா உட்கார்ந்துருவாரு. தமிழ்நாட்டு மக்களுக்கே ஒரு மிகப்பெரிய ஒரு பாடமா தான் இது அமைஞ்சிருக்கு அப்படின்னு பாக்கணும். இன்னைக்கு கரூர்ல நடந்த சம்பவத்துல முப்பத்தொன்பது பேர் இறந்தாச்சு. அதுல ஒன்பது குழந்தைங்க, ஆஹ் பதினேழு பெண்கள், மிச்சம் இருக்கக்கூடிய ஆண்கள் எல்லாரும் சேர்ந்து இன்னைக்கு நாற்பதுக்கும் மேற்பட்டவங்க ஆஹ் பிரைவேட் ஹாஸ்பிட்டல்லையும் பன்னெண்டு பேத்துக்கு மேல கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையும் இவ்வளோ ஒரு பாதிப்பு யாருனாலன்னு பார்த்தா ஒரு தலைவர்னு சொல்லி ஒரு நடிகரை தேர்வு செஞ்சோம்ல, அந்த ஒரு காரணத்தினாலதான். ஆனா அந்த நடிகர் உடனடியா இந்த சம்பவம் எல்லாம் நடந்து முடிஞ்சோன்னா போயிட்டாரு, அவ்வளவுதான். ஆனா இன்னைக்கு களத்தில் நின்னு இதுக்கு யாரு போராடுறாங்க, இன்னைக்கு தமிழ்நாடு அரசு எந்த அளவுக்கு துணித நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கு அப்படிங்கறத யோசிக்கணும். எப்படிங்க ஒரு நடிகரை நம்பி இந்த அளவுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு உயிர் சேதம் ஆயிருக்கு. இன்னைக்கு தமிழ்நாடு அரசு அதற்கான எல்லா விதமான அஹ் இன்னைக்கு சிஎம் அவர்கள் நைட்டு ஒரு மணிக்கு கிளம்பி வந்துட்டாரு. அந்த களத்துல என்ன பிரச்சனை அப்படிங்கறது பார்க்க துணை முதல்வர் அவர்கள் துபாயில வெளிநாட்டுல இருந்தாரு, அவரும் வந்தாச்சு. இருக்கக்கூடிய அமைச்சர்கள், அஹ் அங்க இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாரும் வந்து இறங்கியாச்சு. ஏன்னா அவ்வளவு ஒரு மோசமான ஒரு கோரமான ஒரு விபத்து இன்னைக்கு நடந்த மாதிரிதான் ஒரு விஷயம். இன்னைக்கு தமிழ்நாடு அரசு ஆஹ் ஆஹ் ரெண்டு நாளைக்கு எல்லா விதமான அவங்களோட நிகழ்ச்சிகள் எல்லாம் ஒத்தி வச்சிருக்கு அப்படின்னு சொன்னா இது அந்த உயிர்களுக்கு ஆஹ் செய்யக்கூடிய ஒரு மனிதாபிமான அடிப்படையிலான ஒரு விஷயங்கள் அப்படின்னு தான் பார்க்கப்பட்டிருக்கு. ஆனா இந்த மனிதாபிமானம் கூட தன்னை பார்க்க வந்த தன்னுடைய ரசிகர் கூட்டம், தொண்டர் கூட்டம் அப்படின்னு சொல்லி பில்டப் கொடுத்து மாஸ் கொடுக்கக்கூடிய அந்த நடிகருக்கு இல்லாம போச்சு. இன்னைக்கு தமிழ்நாடு அரசு ஒரு ஆஹ் உயிரிழந்த அந்த மக்களுக்கு பத்து லட்சம்னு அறிவிச்சு, அப்புறம் அடிபட்டவங்களுக்கு ஒரு லட்சம்னு அறிவிச்சதுக்கு அப்புறம் நான் இருபது லட்சம் கொடுக்குறேன் அப்படின்னு ஒரு பணத்துக்கு பணமா பணத்துக்கு மேல அடிச்சா மக்கள் அப்போ மாறிடுவாங்க இல்லையா? அப்ப நீங்க செஞ்ச தப்ப பணத்தை வச்சு நீங்க மறைச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க. அப்போ உங்களுடைய சுயலாபத்துக்காக மக்களினுடைய உயிரை எப்படி வேணாலும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். களத்துல வந்து நின்னு மக்களுக்கு என்ன ஆச்சுன்னு நீங்க பார்க்க மாட்டீங்க எங்க நடிகர் விஜய் அவர்களே. ஆனா உங்களுக்கு வந்து ப- இவ்வளோ தமிழ்நாடு கவர்மெண்ட் இவ்வளவு கொடுத்திருக்கா, சரி நம்ம அதை தாண்டி மேல கொடுத்தா இந்த மக்கள் எல்லாம் மறந்துருவாங்க அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்துல இன்னைக்கு இந்த இருபது லட்சத்தை நீங்க அனௌன்ஸ் பண்ணிருக்கீங்களா? நீங்க தான் சார் பணம் எல்லாம் எங்களுக்கு பெரிய விஷயம் இல்ல, பணம் என்ன சார் பணம், அது என்ன பெரிய விஷயமா, நான் பார்க்காத பணமா அப்படின்னு எல்லாம் பேசுறீங்கல்ல. உங்களுக்காக தானே இன்னைக்கு உயிரை கொடுத்திருக்காங்க முப்பத்தி ஒன்பது பேரு. ஏன் அவங்களுக்காக ஒரு ஒரு கோடி கொடுத்திருக்கலாம்ல? நீங்க பண்ண மாட்டீங்க சார். ஏன்னா உங்களோட நிலைப்பாடே அவ்வளவுதான். நீங்க எதுக்காக கட்சி ஆரம்பிக்கணும்னு நினைச்சீங்க, என்ன பண்ணணும்னு நினைச்சீங்கன்னு எல்லாம் தெரியல. ஆனா இன்னைக்கு ஒரு முப்பத்தொன்பது உயிரை வந்து எப்படியோ காவு வாங்கிட்டீங்க, அது மட்டும் தான் ஒரு நிதர்சனமா தெரியுது. எத்தனை ஜனங்க அங்க. எங்க உங்களுக்கு கொடுத்த டைமிங் என்னங்க, மதியானம் பன்னெண்டு மணிக்கு. அதுல இருந்து ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் தள்ளி வந்திருந்தா கூட இவ்வளவு பெரிய விஷயமா இருந்திருக்காது. அஹ் சாயந்தரம் ஏழு மணி வரைக்கும் அங்க இருக்கிற அஹ் எந்த ஒரு மக்களுக்கும் வந்து சாப்பாடு தண்ணி கூடி இல்லாம அந்த வெயில்ல உங்களுக்காக கால் கடுக்க காத்திருந்தாங்களே, ஒரு வீடியோ கூடி போட்டிருந்தாங்க காவல்துறை. அவங்க நீங்க சொன்ன மாதிரி நீங்க வர வரைக்கும், நீங்க வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த மக்களை கட்டுக்கோப்பா தான் வச்சிருந்தாங்க. என்ன எப்போ அந்த விஜய் நடிகர் விஜய் அவர்களோட பஸ் வந்து நின்னுச்சோ அன்னைக்குதான் அப்பதான் கூட்டம் ரொம்ப அலமோதி ஃபுல்லா மெர்ஸ் ஆகுது. அப்ப என்ன பண்ண முடியும்? பத்தாயிரம் பேர் தான் வருவாங்க அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு பதிவை குடுக்குறீங்க காவல்துறை கிட்ட. அதை தாண்டி இன்னைக்கு பதினஞ்சாயிரத்துக்கும் ஒரு செட்டப்பை வந்து ரெடி பண்ணி வைக்கிறாங்க. ஐநூறு கான்ஸ்டபிள் அப்படின்னு சொல்லி காவல்துறை ரெடி பண்ணி வைக்கிறாங்க. அதுக்கும் மேலேயும் நீங்க வந்து கூட்டத்தை வர வச்சிருக்கீங்க அப்படின்னு சொன்னா அப்ப உங்க கட்சியில எங்க சார் ஒரு கட்டமைப்பு இருக்கு, எங்க ஒரு கட்டுக்கோப்பு இருக்கு, என்ன செஞ்சுட்டு இருக்காரு உங்களுடைய பொதுச் செயலாளர், அதை சார்ந்து உங்க க- கட்சி நிர்வாகிகள் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? இன்னைக்கு வந்து இவ்வளவு பெரிய விபத்து நடந்ததுக்கு அப்புறம் அதை நின்னு பாக்குறதுக்கு கூடி நடிகர் விஜய் அவர்களுக்கு முடியாது, அதுக்கு கூடி திராணி இல்ல, ஓடி போயிடுறீங்க. நீங்க பிரஸ் சந்திக்கிறீங்களா, அதை முடியல. ஆனா அதுல இருக்கக்கூடிய பிரஸ் டீம் பாத்தீங்களா, சில மீடியாஸ் எல்லாம் அவர் காலையில எந்திரிச்சு கிளம்புனது போனது வந்தது எல்லாத்தையும் வீடியோவா போட்டு லைவா போட்டு மக்களை அப்படியே ஆஹ் வெறியேத்த வேண்டியது, விஜய பார்க்க வரணும் விஜய பார்க்க வரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டெம்ட் ஏத்தி அத்தனை மக்களை அங்க சூழ வைக்க வேண்டியது. வர்றவங்க எல்லாம் சின்ன சின்ன பிள்ளைங்க, ஆஹ் முடியாதவங்க, அதாவது உடல் முடியாதவங்க வரக்கூடாதுன்னு நீங்க சொல்றீங்க. ஆனா இத்தனை மீடியாக்கள் ஏத்துற அந்த டெம்ப்ட்ல சரி என்ன போய் பார்த்துட்டு தான் வந்துடலாம் நடிகரை தானே அப்படிங்கிற ஒரு ஆசையில தான் சார் அவங்க வந்தாங்க. ஆசைப்பட்டது தப்பா சார்? ஆசைப்பட்டதுதான் நீங்க உயிரையே எடுத்திருக்கீங்களா இன்னைக்கு? ஏங்க நீங்க பேசிட்டு இருக்கும் போதே கரூர்ல நீங்க பேசிட்டு இருக்கும் போதே தெரிஞ்சிருச்சு, கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் ஒரு பன்னெண்டு நிமிஷம் தான் நீங்க பேசிருக்கீங்க. அப்பவே உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் தோணி இருக்கு, அதனாலதான் பேச பேச அப்படியே பாதியில இறங்கிட்டு. இதை நாங்க மட்டும் சொல்லல, அங்கிருந்த அஹ் தாவிக்க தொண்டர்கள் கூடி சொல்றாங்க. ஒரு சில அம்மா எல்லாம் பேசுறாங்க பாருங்க, அஹ் எங்க நாங்க இவர் பேச்ச கேட்கறதாங்க வந்தோம், இவர் பேசுற அந்த பத்து நிமிஷம் பன்னெண்டு நிமிஷத்துக்காக தான் வந்தோமா, இவர் என்னங்க பேசுனாரு, அப்ப இவருக்கு ஏதோ அப்பவே தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி அங்க இருக்க தொண்டர்களே பேசுறாங்க. அஹ் இன்னொரு பொண்ணெல்லாம் பேசுது பாருங்க, அஹ் இவர் வந்து பேசுறாரு, இவர் பாட்டுக்கு போயிறாரு, இவரோடது மட்டும் தான் பாக்குறாரு, நாங்க வந்தோமே எப்படி போனோம்னு இவர் பார்த்தாரா அப்படின்னு சொல்லி ஒரு பொண்ணு கேக்குது. இதைத்தான் நாங்களும் கேக்குறோம், மக்கள் இதை புரிஞ்சுக்கணும், உங்களுக்கான தலைவர் யாருன்னு தெரிஞ்சுக்கோங்க. அவருக்கு அதை பத்தி எல்லாம் கவலை இல்லை. ஏன்னா நாமக்கல்ல இருந்து கரூர் வர்றதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஏழு மணி நேரம் ஆகுன்ற மாதிரி பில்டப் கொடுக்கக்கூடிய அவரு கரூர்ல பரப்புரை முடிச்சுட்டு இறங்கணும்னா எப்படிங்க அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்துல திருச்சி ஏர்போர்ட் மட்டும் போனாரு? அப்ப அப்ப மட்டும் தொண்டர்கள் எல்லாம் சூழலையா, ரசிகர்கள் எல்லாம் வந்து குழுமி நிக்கலையா? அப்போ இதுல ஏதோ ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் இருக்கு. இவரு அவரோட கெத்து மாசு பில்டப் இதெல்லாம் காமிக்கணும் அப்படின்றதுக்காக அஹ் அப்பாவி ஜனங்களோட உயிரை வந்து பறிச்சிருக்காரு அப்படின்னு தான் பாக்கணும். அதுல வந்து குழந்தைங்க எத்தனை பேருங்க, என்னங்க அவங்க எல்லாம் பாவம் செஞ்சாங்க? ஏதோ விஜய் அவர்கள் திரையில நடிக்கிறாரு, அவரை நேரா பாக்கலாம் அப்படின்ற ஒரு ஆசையில அவங்களும் கூட்டிட்டு வந்துட்டாங்க. அதுக்காக இந்த அளவுக்கு அங்க மோசமா நடக்கும். சரி, இவ்வளவு நடந்தாலும் இதையெல்லாம் சரி கட்டுறதுக்கு ஒரே ஒரு அறிக்கை நாலு மணி நேரத்துல. ஆனா தமிழ்நாட்டு முதல்வர் இன்னைக்கு அவருடைய வயசு என்ன, அவர் வந்துட்டாரு நைட்டு ஒரு மணிக்கு சொன்ன உடனே அத்தனை அமைச்சர்களும், அதுவும் இல்லாம நீங்க ரொம்ப மோசமா பேசுனீங்க, ஏதோ பத்து ரூபா பாட்டில் அப்படின்னு எல்லாம் பேசுனீங்களே ஒரு அமைச்சரை, மாஞ்சி அமைச்சர் அப்படின்னு எல்லாம் கிண்டல் அடிச்சீங்களே, அந்த சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் தான் கரூரினுடைய மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து களத்தில் நின்னார். உடனடியா அத்தனை மக்களையும் போய் பார்த்தாரு. முதல்வர் எப்படி சொன்னாரோ அதன்படி அத்தனை மக்களுக்கும் சிகிச்சை அளிக்கப்பட்டுச்சு. அஹ் மருத்துவ பொது மருத்துவமனையில முடியல, அரசு மருத்துவமனையில முடியல அப்படின்னா உடனே பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பப்பட்டுச்சு. பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல சிகிச்சை எடுக்கிற அத்தனை பேத்துக்கும் கட்டணம் இலவசம் அப்படின்ற மாதிரி அறிக்கை கொடுத்தாங்க. எதற்காக நினைக்கிறீங்க? கட்சிக்காகவா? கிடையாதுங்க. கட்சியை தாண்டி மக்களினுடைய உயிர் போயிட்டு இருக்கு, அவங்களை எப்படியாச்சும் காப்பாத்தணும், அது ஒரு தலைவருடைய மாண்பு அப்படிங்கிறத பறைசாற்றுறதுக்காக முதல்வர் சொன்னாங்க. அங்க இருக்கக்கூடிய அமைச்சர்கள்லாம் அதை செஞ்சுறாங்க. இன்னைக்கு சுகாதாரத்துறை அமைச்சர் மாசு ஐயா அவர்கள் உடனடியா வந்து அந்த களத்துல நின்று எல்லாத்தையும் பாக்குறாங்க. இருக்கக்கூடிய கழக நிர்வாகிகள், அங்க இருக்கக்கூடிய மக்கள், ஒரு இன்னைக்கு கரூர் மக்கள்லாம் சொல்றாங்க, கரூர்ன்ற பேரையே அவங்க கேவலப்படுத்திட்டாரு விஜய். ஏன்னா இங்க வந்து என்னைக்கும் மக்கள் நல்லா இருந்துட்டு போனதாதான் இருக்கு, இன்னைக்கு இத்தனை பேத்த ஆஹ் உயிர் போயிருக்கே, இதுக்கெல்லாம் எதுவுமே பேசாம ஒரு பிரஸ்காரங்க வந்தா அதை பெருசா அலட்சியப்படுத்திட்டு அதை தட்டிட்டு இவர் பாட்டுக்கு கிளம்பி போயிட்டு நைட்டு ஒரு நாலு மணி நேரம் கழிச்சு ஒரு அறிக்கை, கனத்த இதயமா இருக்கு, எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு அப்படின்னு அந்த ட்விட்டை கூடி அவரு போட்டாரா இல்லையான்னு தெரியாது. அதை தாண்டி அடுத்த நாள் தமிழ்நாடு அரசு இவ்வளவு அமௌண்ட் அறிவிச்சிட்டாங்க அப்படின்றதுக்காக இருபது லட்சத்தை இவர் அறிவிக்கிறாரு. இதெல்லாம் நீங்க வந்து அறிவிக்கிறது இல்ல, நீங்க அங்க நின்னு வேலை பார்த்திருக்கணும். அப்பதான் ஒரு நல்ல தலைவரா இருந்திருக்க முடியும். இப்ப புரிஞ்சுக்கணும் மக்கள், சரியா? இவரெல்லாம் ஒரு தலைவரா கொண்டு வந்தீங்கன்னா என்ன நடக்கும், நாளைக்கு தமிழ்நாட்டினுடைய நிலைமை என்ன, நாளைக்கு யாருக்கு என்ன நடந்தாலும் நான் நல்லா இருந்தா போதும்னு சொல்லி இவரு போய் கேரவன்ல சொகுசா உட்கார்ந்துருவாரு. ஆனா தமிழ்நாட்டினுடைய நிலைமை என்ன ஆகும் அப்படிங்கறத புரிஞ்சுக்கணும். ஏங்க அதே இடத்துல தானே போன வாரம் எதிர்கட்சி தலைவர் அவர்கள் அவரும் மீட்டிங் போட்டாரு, அன்னைக்கெல்லாம் சரியாதானே இருந்துச்சு. இன்னைக்கு மட்டும் என்ன, உங்களுக்கு மட்டும் கட்டுக்கடங்காத கூட்டம் வந்துருச்சா, இல்ல நீங்களா பிளான் பிளான் பண்ணி உங்களுடைய மாச காமிக்கணும், உங்களுடைய கெத்துக்காக நீங்க வர வச்சீங்களா அப்படிங்கறத இங்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கு. எங்க நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, எதுல வேணாலும் உங்களுடைய அஹ் மாசு கெத்தெல்லாம் காமிக்கணும்னு பண்ணுங்க. ஒரு மக்களினுடைய வாழ்க்கையில விளையாட முடியும். அங்க இத்தனோண்டு பிஞ்சு குழந்தைங்க, அங்க வந்த கர்ப்பிணி பெண்களுக்கெல்லாம் எத்தனை விதமான பிரச்சனையாச்சு. உடனே கேட்கலாம், கர்ப்பிணி பெண்களை நாங்கெல்லாம் வர சொல்லலையே சார், நீங்க தான் சார் கட்டமைப்பை சரி பண்ணிருக்கணும், நீங்க தான் உங்களுடைய கட்சி தொண்டர்களை வச்சு அதை எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணிருக்கணும். அப்ப அதை பண்ண முடியலன்னா நீங்க யாரு சார் தலைவர்? நீங்க எப்படி நீங்க அந்த அஹ் கட்சியினுடைய ஒரு தலைமையா இருக்கு, அதை தாண்டி உங்களுடைய இத்தனை கட்டமைப்பு இத்தனை கட்சிக்காரங்க இருக்காங்கன்னு எப்படி நீங்க அந்த விஷயத்தெல்லாம் சொல்ல முடியும்? இதெல்லாம் வன்மையா கண்டிக்கப்படக்கூடிய விஷயம். இவர் மேல உண்மையாலுமே நடவடிக்கை எடுக்கணும். ஒரு அஹ் இவ்வளவு பெரிய ஒரு துயர சம்பவம் நடந்து இன்ன வரைக்கும் விஜய் களத்துக்கெல்லாம் வரல. ஏதோ வீட்டுல உட்கார்ந்து அறிக்கை போட்டதோட அதுக்கு மேல நான் இத்தனை லட்சம் பணம் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னதோட முடிஞ்சு போச்சு. ஏன் சார் களத்துக்கு வந்து பாருங்க, உங்களுக்காக உயிர் போன ஜனம் தானே அவங்க, உங்களை பார்க்க வந்து உயிர் ஆஹ் உயிர் போக வச்ச அந்த ஜனம் தானே, அவங்கள பாக்குறதுக்கு கூட நீங்க வர முடியல அப்படின்னு சொன்னா அப்போ நீங்க எவ்வளவு ஒரு மோசமான ஒரு மனநிலையில இருக்கீங்க. அப்போ உங்களுடைய சுயலாபத்துக்காக மட்டும்தான் நடிகர் விஜய் அவர்கள் இந்த விஷயத்தை செஞ்சிருக்காரு அப்படிங்கிறது எங்களுக்கும் மிகப்பெரிய ஒரு சந்தேகமா தான் இருக்கு. இன்னைக்கு துணை முதல்வர் வேற ஒரு ஊர்ல இருந்தாலும் கூட அவரும் இந்த இடத்துக்கு வந்து நின்னு களத்துல நின்னு பேசுறாங்க அப்படின்னா நமக்கான தலைவர் யாருன்னு பாக்கணும். ஏன் எதிர்கட்சியில இருக்கக்கூடிய ஆஹ் நிறைய தோழமை கட்சியில இருக்கிறவங்க எல்லாருமே இன்னைக்கு வந்துட்டாங்க, எல்லாருமே களத்துக்கு வந்துட்டாங்க. இன்னைக்கு சோசியல் ஆர்வலர்கள்னு சொல்லக்கூடிய அவங்க எல்லாம் வந்து நின்று மக்கள் எல்லாம் இன்னைக்கு சேவை செய்யறாங்க. அடிப்பட்ட மக்களுக்கும் அவங்களுடைய குடும்பத்துக்கும் ஆறுதல் சொல்றதுக்கும் அவங்களுக்கான வேலைகள் செய்யறதுக்கும். ஆனா தவெக நிர்வாகிகள் எல்லாம் பெருசா வந்த மாதிரியும் தெரியல, தவெக தொண்டர்கள் வந்த மாதிரி தெரியல. அந்த தலைவர் அதை போய் பாருங்கன்னு சொல்லி ஒரு அறிக்கை கூடி கொடுக்க கிடையாது. அப்போ நடிகர் விஜய் அவர்களுடைய நிலைப்பாடு எந்த அளவுக்கு இருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இனிமேல் நாச்சும் எந்த மீட்டிங் அஹ் சாதாரண ஒரு நடிகரை பாக்குறதுக்கெல்லாம் இப்படி போகணுமா அப்படிங்கிறது தமிழ்நாட்டு மக்களுக்கே ஒரு மிகப்பெரிய ஒரு பாடமா தான் இது அமைஞ்சிருக்கு அப்படின்னு பாக்கணும். இதுலயும் வந்து திமுக சதி பண்ணிருச்சு, திமுக வந்து அஹ் அப்படியே வந்து ஏதோ ஒரு நரேட் செட் பண்ணிருச்சு அப்படின்னு எல்லாம் மோசமா பேசாம அஹ் இந்த விஜய் அவர்களுக்குன்னு சில சேனல்கள் சில மீடியாக்கள்லாம் இருக்கும்ல, அவங்க எல்லாம் வந்து ரொம்ப வந்து முட்டு கொடுக்காம உண்மை என்னமோ அதை பேசுங்க. இன்னைக்கு மக்களுக்காக யாரு இறங்கி களத்துல வேலை செஞ்சிருக்காங்க அப்படின்னு பாருங்க. ஏன்னா முன்ன ஒரு எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி அவர்கள் இருந்தபோது துப்பாக்கி சுட்டே டிவி டிவில பாட்டு தான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு அவ்வளவு பெரிய விஷயம் நடந்த போது கூலா சொன்னார். ஆனா இன்னைக்கு ஒரு வேற ஒரு கட்சிக்கு தானே மக்கள் வந்தாங்க, அந்த நெரிசல் தானே இறந்தாங்க, இவங்க மேல அஹ் கேச போடலாம், என்ன நடவடிக்கை எடுக்கலாம் அப்படிங்கறதெல்லாம் யோசிக்காம அந்த மக்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டுருச்சு, என்னால தூங்க முடியல, நைட்டு ஒரு மணி நாளும் நான் கிளம்பி வரேன்னு சொல்லி இன்னைக்கு தமிழ்நாட்டு முதல்வர் அங்க வந்து களத்தில் நிக்கிறாரு அப்படின்னு சொன்னா இததாங்க நம்ம யோசிக்கணும். இன்னைக்கும் தமிழ்நாடு எவ்வளவு பெரிய ஒரு சிறப்பான ஒரு மாநிலமா இருக்கு. இன்னைக்கு இந்த மக்களுக்கு இப்படி ஒரு துயரம் நடந்துருச்சே, இதை எப்படி இந்த மக்களை காப்பாத்துறன்னு யாரு யோசிக்கிறா, எந்த ஒரு தலைவர் முன்னாடி நிக்கிறாருங்கிறது கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க. திரும்ப ஒரே ஒரு விஷயத்த பதிவு செய்யறேன், மக்கள் இனிமேல் விழிப்புணர்வோடு இருங்க. இந்த மாதிரியான நடிகர் சொல்றதை நம்பி போனீங்கன்னா நம்மளோட வாழ்க்கை போயிரும் அப்படிங்கறத தெளிவுபடுத்திக்கோங்க. அதை தாண்டி சுயலாபத்துக்காக மக்களினுடைய உயிரை காவு வாங்கின விஜய் அவர்கள் அப்படின்னு தான் இனிமேல் சொல்ல முடியும். ஆனா சும்மா பனையூர்ல உட்கார்ந்துட்டு அங்கிருந்து மட்டும் அறிக்கையெல்லாம் கொடுக்காம தயவு செஞ்சு பலியான மக்களுக்கு என்ன ஆச்சுன்னு முடிஞ்சா பாருங்க. அப்படி கூட உங்க மனசாட்சி ஒத்துக்கலைன்னா இதுக்கு மேல உங்களை உங்ககிட்ட எல்லாம் பேசி பிரயோஜனமே இல்லை சார். ஆஹ் நீங்க நடிகருங்கிறத ப்ரூஃப் பண்ணிட்டீங்க.